மக்களே, welcome to our channel Anbu's vlogs Anbuchezhiyanofficial. என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ என்னென்னா இன்றைக்கி நம்ம வீட்டை சுற்றி இருக்க பூச்செடிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு பார்க்க போகிற செடி என்னென்னா செம்பருத்தி செடி தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச செடி செம்பருத்தி செடி. யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கு பக்கம் இருக்கிறது பேர் தெரியலைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். அது என்னோடய மாமனார் வச்சதுங்க, பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகுது. அவங்களோட ஞாபகமாக அந்த மரத்தை இன்னும் வச்சுருக்கோம். அப்படியே அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவரை செடி போட்டிருக்கோம். எப்பவும் வருஷம் வருஷம் கண்டிப்பாக மறக்காமல் இந்த செடியை போட்டுருவாங்க எங்கள் மாமியார். காய் இருக்குது நல்லா. ஒரு வீடியோ எடுத்திருக்க தனியாக, அதை நான் அப்புறமா அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் இது ஒரு ஆரஞ்சு வித் ஒயிட் ஃப்ளேவரில் இருக்க செடி. அதுக்கு பக்கத்தில் எல்லாம் குட்டி பட்டன் ரோஸ் மாதிரி தாங்க, ஒயிட் வித் எல்லோ. அதுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு ஸ்மால் பட்டன் ரோஸுங்க, ரெட் கலர். அதுக்கு பக்கம் பிங்க் கலர் not rose நிறைய வைக்கும். இதில் பூ மொக்கு பாருங்க, இப்போவே நிறைய எடுத்திருக்கு. வாங்க அந்த பக்கம் காட்டுறேன். மலர்ந்தால் ரொம்ப அழகாக இருக்கும் இந்த செடி. நான் ஒரு வீடியோ எடுத்திருக்கேன், அதை அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ மொக்கு எடுத்திருக்கு. தென் இது அடுக்கு மல்லிங்க, அஞ்சு அடுக்கு மல்லி. பதினோரு செடி வச்சேன், ஆறு செடி பத்து இருக்குது. பதியம் போட்ட செடிங்க அடுக்கு மல்லி. தூதுவளை செடி, அடுக்கு மல்லி செடி தாங்க. ஒரு ஆறு ஏழு செடி பத்து இருக்குது. பார்க்கலாம், இன்னும் நாலு செடி வருமா வராதா தெரில. இதுவும் ஒரு நாட்டு ரோஸ் தாங்க, ரெட் கலர். இப்போ தான் மொக்கு எடுக்க ஆரம்பிச்சிருக்குங்க, மழை பேஞ்சதுக்கு அதுக்கும். கனகாமர செடிங்க, விதை அதுவாக முளைஞ்சிருக்கு அங்கங்கே. நல்லா இருக்குல்ல? நாட்டு கனகாமரம் வைக்கணும்னு தான் ஆசை, பட் அது விதை கிடைக்கல. இது ஆரஞ்சு கலரில் ரொம்ப கொஞ்சம் மொக்கு பெருசாக இருக்குங்க அந்த பூ, நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு சுண்டக்காய் செடி. மாடு கடிச்சிடுச்சுங்க. செடி வைக்கிறத விட அதை பாதுகாக்கிறது தான் ரொம்ப கஷ்டமான வேலைங்க. அதுவும் எங்கள் வீட்டில் இருக்கிற மாடு நாங்கள் எவ்வளோதான் டைட்டாக கட்டினாலுமே கூட செடியை வந்து மேய்ஞ்சிருது. இது மந்தக்காளி கீரைங்க. மந்தக்காளி கீரை ரொம்ப அதிகமாகவே இருக்குது. பேஸ் கொஞ்சம் முன்ன பின்ன அப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க பாருங்கள்.
கீழாநெல்லி செடி பூரா அப்படியே கனகாமரம் தோட்டங்க. கனகாமரம் செடி அதிகமாக இருக்கும் இந்த பக்கம். ஒரு செடி வச்சோம், அது அப்படியே பரவி இருக்கு. நெக்ஸ்ட்டு நெல்லிக்காய் மரம் பாருங்க. நெல்லிக்காவை பார்த்ததுமே உனக்கு பறிக்கணும்னு ஆசை வந்துடுச்சு. வாயில் போட்டுக்கோ சாமி, வாயில் போட்டுக்கோ. ஆ இப்போதாங்க காய் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால நிறைய பிஞ்சு கீழே விழுந்துருச்சு எல்லாம். அங்கங்கே இருக்குது காய். செகண்ட் டைம் நெல்லிக்காய் மரத்தில் இதோட காய் வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வச்சு கரெக்டாக இந்த வருஷத்தோட அஞ்சு வருஷம் ஆகுதுங்க. தென் இது நார்மலாக சாதாரணமான ஒரு சின்ன குண்டு மல்லி தான். எல்லாம் பதியம் போட்ட செடி தாங்க. ஒரு நாலு செடி போட்டோம், நாலுமே வந்துருச்சு. மந்தக்காளி கீரை. தென் நான் வச்ச முருங்கை மரம். நம்ம வச்ச செடி நம்மளை விட ரொம்ப ஹைட்டாக வளர்ந்துருச்சு பாருங்க. இது சுற்றிர அகத்திக்கீரைங்க. எங்கள் மாமியார் போட்டு விட்டாங்க மாட்டுக்கு. செடி எல்லாம் க்ளீன் பண்ணணுங்க. பொங்கல் கிட்ட வந்தால் தான் க்ளீன் பண்ண ஆரம்பிக்கணும். இல்லை கட் பண்ணி விடணும். பூ இனிமேல் எடுக்க சீசன். தென் பக்கத்தில் அப்படி கொய்யா மரம். கொய்யா மரம் தாங்க துளுப்பு எடுத்துருக்கு. செடியெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குல்ல. ரெண்டே ரெண்டு காய் அங்கே பாருங்கள் மேலே இருக்குது. மழை பெஞ்சிருக்கிறனால அது ஒன்றும் காய் அவ்வளோ டேஸ்ட் இல்லைங்க. ஹைப்ரிட் காயின்னு நினைக்கிறேன். இது அவ்வளோதாங்க. ஒரு பக்கம் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வாங்க, பொன்னாங்கண்ணி கீரை. பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்ருக்கீங்களா? கண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க பொன்னாங்கண்ணி கீரை. இதுவும் நானே வச்சது தான். சும்மா ஒரு செடி எடுத்துகிட்டு வந்து வச்சு விட்டேன். இவ்வளோ பரவி இவ்வளோ கீரை தரும்னு நினச்சி பார்க்கல. அதுலேயே அப்படியே கொஞ்சம் புதினா தழை நட்டு விட்டோமா, அதுவும் நல்லா வந்துச்சு. எல்லாம் கட் பண்ணி விட்டுருக்கேன். நெக்ஸ்ட் அது பக்கத்துலேயே தானாக முளைஞ்ச பச்சை மிளகா செடிங்க. எதிர்பார்க்கல இவ்வளோ காய் எடுக்குன்ட்டு. நிறைய காய் இருக்குது பாருங்களேன் நீங்களே. அதுவும் அந்த சைடில் இருக்கிற செடியில் நிறைய பழுத்தரு பழுத்துட்ருக்கு. இது நாங்கள் வைக்கலைங்க, அதுவே விதை விழுந்து முளைச்ச செடி பச்சை மிளகாய். நிறைய காய் வச்சிருக்கு, பூவும் இருக்குது பாருங்கள்.
பாருங்களேன் எவ்வளோ சிகப்பாக இருக்குது. நாம் வச்ச செடியிலிருந்து வர்ற எந்த ஒரு பொருளுமே அதை பார்க்கும்போது ரொம்ப அழகாக தான் தெரியும்ல. ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க இதை பார்க்கும்போது. அதில் இருக்க காயெல்லாம் பறிச்சுட்டு ஒரு நாள் வீடியோ போடுறேங்க, பார்க்கலாம் எவ்வளோ காய் வந்திருக்குன்ட்டு. கண்டிப்பாக ஒரு வீடியோ எடுத்து போடுறேன், மறக்காமல் பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நெக்ஸ்ட்டு சொரக்காய் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய காய் எடுத்துருக்குங்க. நான் மேலே போயிட்டு அதை காமிக்கிறேன். இது கீழே விட்டுருக்க காய்ங்க, ஒரு காய் எடுத்திருக்கு கீழே. நெக்ஸ்ட் வாங்க அவரை செடிங்க. சைடில் வீட்டு பக்கம் போட்டிருந்தோம், அது இப்போ தான் பூ எடுத்திருக்கு, இன்னும் காய் வைக்கல. இப்படி மல்லிகை பூச்செடிங்க. இது சாதாரண மல்லி தான். ரெண்டு மூணு செடி அப்படி பக்கம் பக்கம் நட்டுருந்தோம். ரொம்ப பில்லு எல்லாம் வந்துடுச்சு, க்ளீன் பண்ணணுங்க. இது சொரக்காய் செடி தாங்க, கொடி மேலே போயிருக்கு, எல்லாம் பூ எடுத்திருக்கு, காய் வைக்கும்னு நினைக்கிறேன். இது முளைப்பூங்க, பூ நிறைய எடுக்கும். இதுவும் மாடு கடிச்சிருச்சுங்க. அழகாக துளுத்து இருந்தது, மாடு கடிச்சிடுச்சு. வாசனை நல்லாயிருக்கும். அது பக்கத்தில் அப்படியே ஒரு சாதாரண மல்லிகைப்பூ செடி தாங்க. பக்கம் கருவேப்பிலை செடி தாங்க. நான் இது எவ்வளவோ தண்ணி ஊற்றுறேன், இது மருந்து ஏதாச்சும் வைக்கணுமா என்னன்னு தெரியலங்க. இது ரொம்ப சின்னதாக இருக்குது கருவேப்பிலை செடி. தண்ணி எவ்வளோ ஊற்றுனாலும் நான் வளர மாட்டேன்ட்டு அது அப்படியே இருக்குங்க. செடி அதிகமாக பூச்சி அடிச்சிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் இதுக்கு போடணுமா உரம் ஏதாச்சும் பேர் இருந்தால் சொல்லுங்கள், ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கு பக்கம் எலுமிச்சை செடி தாங்க. இன்னும் இதில் காய் வைக்கல. ஒரே ஒரு தடவை ரெண்டு காய் வச்சுருந்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு தலை பூ எடுத்திருக்கு. நான் அதான் அப்போவே ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லைங்க, நாங்கள் செடியை வைக்கிறத விட அதை பாதுகாக்கிறது தான் ரொம்ப பெரிய வேலை. இதுவும் பாதி செடி மாடு தாங்க கடிச்சிருச்சு, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கே. பாருங்கள், இப்போ தான் பூ எடுத்திருக்கு, ஒரு ரெண்டு மூணு தலை இருக்குது.
காய் வச்சதுக்கப்புறம் நான் அது ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். ரொம்ப பெரிய கிளைகளாக இருக்குங்க. அடியில் இருந்ததெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டோம். எலுமிச்சம் செடி இருக்கிறதால கண்டிப்பாக பாம்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவனை தாங்க கட்டுப்படுத்தவே முடியலை. ஹாய் சொல்கிறான். அவ்வளோதாங்க, மேலே வந்துட்டோம். இதுவும் ஒரு முல்லைப்பூ செடி தாங்க. இது வந்து கடையிலே வாங்கி வச்சோம். பச்சை முல்லைன்னு சொல்லி கொடுத்தாங்க. பட் இது பச்சை முல்லை இல்லை, பால் முல்லை. ஆனால் இதுவும் நல்ல பூ தருதுங்க. இதுவும் எல்லாம் கட் பண்ணி க்ளீன் பண்ணணுங்க. பூ இனிமேல் தான் எடுக்க ஆரம்பிக்கும். இன்னும் சீசன் வரலன்னு நினைக்கிறேன். அங்கங்கே ஒரு ஒரு முகம் இருக்குது. வாசனை ஆனால் நல்லா இருக்குங்க. என்ன வச்சு ஒரு கொஞ்ச நேரத்தில் இந்த பூ வாடிடுது. பச்சை முல்லைனா அப்படியே இருக்கும் ஒன் ஆர் டூ டேஸ். இது ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரன்றதுக்குள்ளே வாடி போயிடுது. இங்கே பாருங்கள், நான் மேலே வந்துட்டேன், அவன் நான் வரமாட்டேன்னு அங்கேயே விளையாடுறானா. இங்கே பாருங்கள், இது கொய்யா செடி விதை போட்டிருக்கேங்க. வராதுன்னு நினச்சி போட்டோம். ஆனால் இவ்வளோ போட்ட விதை பூராமே நல்லா வந்துடுச்சுங்க. பார்க்கவே அழகாக இருக்குல்ல. இது நாட்டுக்காய்ங்க. இங்கே பாருங்கள், என்னை வீடியோ எடுக்க விடாமல் அதில் மாட்டிக்கிட்டு விளையாடுறானாம். கொஞ்சம் கூட அடங்குறதே இல்லைங்க. ஹாய். சரி வாங்க, நம்ம போய் அந்த கொய்யா விதையை பார்க்கலாம். அவன் விளையாடட்டும். பாருங்க, இது நாட்டுக்காய்ங்க. நம்ம முன்ன கீழே காமிச்சது வந்து ஹைப்ரிட் காய், உள்ள சிகப்பு கலரில் இருக்கும். இது வந்து நாட்டுக்காய்ங்க, ஒயிட் கலரில் இருக்கிற நாட்டுக்காய். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்கே அழகு சேர்க்கக்கூடிய மரம் இந்த வேப்ப மரங்க. ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரண்ட்டில் இருந்து பார்த்தா. ரொம்ப பெரிய மரங்க வேப்ப மரம். பாருங்கள், சுரக்காய் செடி கீழே காமிச்சேன் இல்லைங்களா, எவ்வளோ காய் வச்சுருக்கு பாருங்கள். மேலே சீட்டு மேலே ஏற்றி விட்டுருக்கோங்க. ஒரு ஏழு காய் கிட்ட வச்சுருக்கு. இன்னும் பிஞ்சாக தான் இருக்குது, பெருசாக ஆகலை. ஆமாம், அங்கே பாருங்கள், அங்கே ரெண்டு, இங்கே மேலே ரெண்டு இருக்கும், சைடில் இருக்குது பாருங்கள் ரெண்டு. ஆ, இந்த ஒரு காய் விதைக்கி விட்டுருக்கோங்க. முத்திடுச்சு, அறுக்க முடியல, அதனால் விதைக்கி விட்டுட்டோம். கொடி ரொம்ப பரவிடுச்சுங்க. வராதுன்னு நினச்சி தண்ணி வீ ஊற்றவே இல்லை கொஞ்ச நாள். அப்புறம் மேலே பார்த்த பின்னாடி தான் நிறைய காய் இருக்கிறத பார்த்துட்டு தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிருக்கோம் மறுபடியும். அவ்வளோதாங்க, எங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற சின்ன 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 செடி மரம் கொடி எல்லாமே காட்டிட்டேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
வீடியோ பார்த்து முடிச்சிட்டிங்க. இந்த விடுகதைக்கான ஆன்சர் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. விடுகதை என்னன்னா, வீட்டுக்கு வந்த விருந்தாளியை வரவேற்க ஆள் இல்லை, அவன் யார்? இதுக்கான ஆன்சர் என்னன்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் லைக் போட்டு போங்க. பாய். அழகு பாய் சொல்லிடு.
பாய்.